ஏன் மாத்துனீங்கன்னு கேட்டா பதில் சொல்லுங்க சார்.
சார், எனக்கு தெரியாது சார். நான் செக்
நீங்க என்ன தனி ராஜ்யம் நடத்திட்டு இருக்கீங்களா? பார்த்தது இல்லையே. சர்வே டிபார்ட்மெண்ட் இப்படி வேலை பண்ணா நாடு விளங்கி இருக்குமா என்னைக்கும்? நான் ரெண்டு பேரும் இல்லைன்னா ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணி விஜிலன்ஸ் மாட்டேன்.
அரசு கட்டுப்பாடுகள் விதிமுறைகளை விதித்தாலும் கீழே பணியாற்றும் அதிகாரிகள் கடமை தவறுவதால் பொதுமக்களிடையே புகார்கள் எழுகின்றது. குறிப்பாக பத்திரப்பதிவு அலுவலகங்களில் வீடு வாங்குவது, விற்பது போன்ற காரியங்கள் செய்பவர்களுக்கு இது போன்ற பல அனுபவங்கள் இருக்கக்கூடும். இது போன்றவற்றை களையும் விதமாக தானே நேரடியாக களத்தில் இறங்கி ஆய்வு செய்து அதிரடி காட்டியுள்ள திருவள்ளூர் இளம் ஆட்சியர் பிரதாப் அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது. கடமை தவறிய அதிகாரியை பொதுமக்கள் முன்னிலையில் வெளுத்து வாங்கியதோடு உங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையில் பிடித்துக் கொடுத்து சஸ்பெண்ட் செய்கின்றேன் என உத்தரவிட்டார் ஆட்சியர்.
அஞ்சாவது மாசம் கொடுத்தது உங்களுக்கு தெரியாதா? நீங்க அப்புறம் செக் பண்ணணும்ல. செக் பண்ணாம பண்றதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? ஏன் மொத்த டாக்குமெண்ட் உங்களோட மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க தாசில்தார் கீழ தான் வேலை பாக்குறீங்க தெரியும்ல? நீங்க என்ன தனி ராஜ்யம் நடத்திட்டு இருக்கீங்களா?
அது ஒன்றும் இல்லை சார். ஸ்கெட்ச் வந்து அங்கே
நீங்க யாரை கேட்டு பண்ணீங்க? தாசில்தார் கொடுத்திருக்காங்கல்ல, who are you to change? அப்படி அவசரமா எதுக்கு பண்றீங்க? ஏழு மணிக்கு இவ்வளவு அவசரமா சர்வே டிபார்ட்மெண்ட் இவ்வளவு ஃபாஸ்டா வேலை பார்ப்பீங்களாப்பா? பார்த்தது இல்லையே. சர்வே டிபார்ட்மெண்ட் இப்படி வேலை பண்ணா நாடு விளங்கி இருக்குமா என்னைக்கும்? ஏன் அரை அரை நாள்ல இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க? சரி பண்ணிட்டீங்கல்ல, பண்ணது எதுக்கு மாத்துனீங்க? கரெக்டா இருந்தா அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே, ஏன் மாத்துனீங்க?
தெரியல சார். நான் செக் பண்ணி சார், எனக்கு தெரியாது சார்.
ஏன் மாத்துனீங்கன்னு கேட்டா பதில் சொல்லுங்க சார்.
நான் செக் பண்ணி சார், அது கீழே அப்லோட் பண்ணுறோம் சார்.
சைன் பண்ணது யாரு?
எங்களை மிஸ் மேட்ச் வந்து எங்களை வர.
ஆன்சர் ஆன்சர் my question. கரெக்டா இருக்கிறத பண்ணீங்கன்னா ஏன் மாத்துறீங்க? அரை மணி திருப்பி அரை நாள்ல. அப்ப யார் அந்த எல்லாருமே நான் ரெண்டு பேரும் இல்லைன்னா ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணி விஜிலன்ஸ் மாட்டேன். பதில் கொடுக்கலன்னா இவரையும்.
சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.